நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சப்ஸ்கிரைபர் அபிராமி ஹரிதாஸ் அவங்க லாஸ்ட்டாக போஸ்ட் பண்ண சிக்கன் குழம்பு வீடியோவில் வந்து கேட்டிருந்தாங்க, ஃபிஷ் குழம்பு வீடியோ அப்லோட் பண்ணுங்க பிரதர்னு சொல்லிட்டு. ஸோ மார்னிங்கே போயிட்டு நெத்திலி மீன் வாங்கிட்டு வந்துட்டேன். இன்றைக்கி நம்ம நெத்திலி மீன் வந்து க்ளீன் பண்ணி எப்படி குழம்பு வைக்கிறது, வறுவல் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ நெத்திலி மீனில் வந்து நம்ம தலையை மட்டும் கிள்ளி போட்டுடலாம். மீதி உடம்பு ஃபுல்லாக இதுவரை வாஷ் பண்ணிக்கோங்க. நெத்திலி மீன் க்ளீன் பண்ணுறது ரொம்ப ஈஸி தான். நீங்கள் தலையை கிள்ளி போட்டு ஜஸ்ட் வாஷ் பண்ணாலே போதும். நம்ம நெத்திலி மீன் ஃபுல்லாக வாஷ் பண்ணியாச்சு. ஃபஸ்ட்டு நாம் வறுவலுக்கு மீன் ரெடி பண்ணிக்கலாம். இதில் வந்து நான் வந்து மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்பு, கொத்தமல்லி தூள் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு நீங்கள் மீன் வறுக்கிறீங்களோ அந்தளவுக்கு வந்து மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. மசாலா ரொம்ப கெட்டியாக இருக்கிற மாதிரி இருந்தால் லைட்டாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து மீனில் வந்து கரெக்டாக மசாலா வந்து ஒட்டும். மசாலா ஆட் பண்ணியாச்சு. இப்போ இதை 1 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். அதுக்குள்ளே நாம் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் தேவையான எண்ணெய் எடுத்துக்கோங்க.
போடுங்க.
அதில் கொஞ்சமாக வந்து வடகம் ஆட் பண்ணிக்கோங்க. அதில் 10 பல்லு பூண்டு, 10 சின்ன வெங்காயம் அதை வந்து நறுக்கி போட்டுக்கோங்க. ஏன்னா பூண்டும் வெங்காயமும் சேர்க்கும்போது குழம்போட வாசனை நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து பெரிய வெங்காயம் போடுறத விட சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா அது குழம்போட டேஸ்ட்டு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். வெங்காயமும் பூண்டும் நல்லா வதங்கணும். அதுக்கேற்ற மாதிரி வதக்கிக்கோங்க. வதங்க லேட் ஆகிற மாதிரி இருந்தால் லைட்டாக உப்பு சேர்த்துக்கலாம். நான் உப்பு சேர்க்கும்போது வந்து வெங்காயம் கொஞ்சம் சீக்கிரம் வதங்கும். இப்போது 2 தக்காளி வந்து நம்ம நறுக்கி சேர்த்துக்கலாம். மொத்தம் 5 தக்காளி தேவைப்படும். அதில் 2 தக்காளி மட்டும் இப்போ நம்ம வதக்கிறதுக்கு சேர்த்துக்கலாம். நான் சொன்ன மாதிரி வந்து நான் லைட்டாக உப்பு சேர்த்துக்கிறேன், ஏன்னா வதங்கிறதுக்காக.
போடுங்க சார்.
கூட வந்து கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கோங்க.
கொஞ்சம் ஒரு 5 செகண்ட்.
தக்காளியும் நல்லா வதங்கணும். அதனால் வந்து தக்காளி வதங்குற அளவுக்கு நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ நாம் அந்த 3 தக்காளி வந்து அரைச்சி ஊற்றிக்கலாம். போன வீடியோலேயே சொல்லியிருப்பேன், நம்ம அரைச்சி ஊற்றும் போது வந்து குழம்போட திக்னஸ் கொஞ்சம் நல்லாயிருக்கும், ப்ளஸ் வந்து டேஸ்ட்டும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால் இப்போதைக்கு நான் வந்து 3 தக்காளி வந்து அரைச்சி ஊற்றிக்கிறேன். அதையும் போட்டு நல்லா வதக்கிடுங்க. இப்போ வந்து நம்ம குழம்புக்கு தேவையான மசாலா ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் வந்து கொஞ்சம் போட்டுக்கோங்க. மிளகாத்தூள் வந்து நான் 2 ஸ்பூன், 2 அல்லது 3 ஸ்பூன் போட்டுக்கிறேன். ஏன்னா வந்து நான் குழம்பு வந்து அதிகமாக வைக்க போகிறேன். நம்ம உங்களுக்கு எந்த அளவுக்கு குழம்பு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து இந்த மசாலாவை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நான் வந்து நம்ம கொத்தமல்லி தூள் சேர்க்கணும்.
வாங்கின்றீங்க.
மல்லித்தூளும் அதிகமாக சேர்க்க போகிறதுனால வந்து அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக இப்போதைக்கு இதை போட்டு நான் வந்து ஃபுல்லாக கிளறி விட்டுக்கிறேன். நல்லா மசாலா வந்து ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு.
ஃப்ளாட் பண்ணி விடு எல்லாத்தையும்.
கரண்டி எடுத்துட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள். இது மாதிரி வந்து நல்லா போட்டு வதக்கிக்கோங்க. இப்போ வந்து நம்ம மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கலாம். நான் மல்லித்தூள் வந்து ஆல்ரெடி சொன்ன மாதிரி வந்து குழம்பு அதிகமாக வைக்க போகிறதுனால நான் ஒரு 3 ஸ்பூன் வந்து பெரிய ஸ்பூன் மல்லித்தூள் போட்டுக்கிறேன். ஏன்னா மல்லித்தூள் போடும்போது நீங்கள் எவ்வளோ தண்ணி மிக்ஸ் பண்ணாலும் வந்து உங்களுக்கு வந்து குழம்போட லெவல் வந்து இன்க்ரீஸ் ஆகும். அதனால் வந்து நான் மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து அடி பிடிக்கிற மாதிரி இருக்கிறனால வந்து நான் தண்ணி சேர்க்கலை. அதுக்கு போல் வந்து புளி கரைசல் ஒரு கைப்பிடி அளவு புளி எடுத்துக்கோங்க. அந்த புளி வந்து நல்லா ஊற வச்சுட்டு அது கரைசல் சேர்த்துக்கிறேன். ஏன்னா புளி வந்து நீங்கள் எந்த அளவுக்கு ஊற வைக்கிறீங்களோ அப்போ தான் வந்து மீன் குழம்போட டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான வந்து நான் தண்ணி ஆட் பண்ணிக்கிட்டேன். ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. ஏன்னா ஒவ்வொருத்தன் வந்து தண்ணியாக குழம்பு வைப்பாங்க, அதுவும் டேஸ்ட்டாக தான் இருக்கும். அது ஒவ்வொருத்தவங்களோட கை பக்குவத்தை பொறுத்து. இப்போ வந்து 2 மாங்காய் ஆட் பண்ண போகிறோம். ஏன்னா மாங்காய் போட்ட மீன் குழம்பு வந்து இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் வந்து 2 மாங்காய் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம இந்த மீன் குழம்புக்கு தேவையான உப்பு ஆட் பண்ணிக்கிறோம். கல் உப்பு இருந்தால் கல் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க, இல்லை தூள் உப்புனா கூட ஓகே. உங்களுக்கு வந்து நீங்கள் உப்பு போட்டுட்டு உப்பு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஏன்னா வந்து நம்ம ஒரு ஸ்பூன் 2 ஸ்பூன் வந்து சொல்லலாம், பட் வந்து எந்த அளவுக்கு நமக்கு உப்பு தேவைன்னு சொல்லிட்டு நமக்கு தான் தெரியும். ஸோ வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க, உப்பு வந்து எந்த அளவுக்கு இருக்குது, கரெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு. இது நெத்திலி மீன்றனால வந்து குழம்பு ஸ்டார்டிங்லேயே வந்து மீனை போடலை. ஏன்னா வந்து மீன் வந்து தனித்தனியாக உடஞ்சிரும். அதனால் வந்து இப்போ குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. ஸோ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிட்டோம். ஜஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து நெத்திலி மீன் வைக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் குழம்பு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் மீனை போட்டாலே போதும். ஏன்னா வந்து அது அந்த ஹீட்லேயே வந்து நல்லா வெந்துடும். அது மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். மாங்காய் வந்து நல்லா வெந்திருக்குது. மீனும் வந்து குழம்போட ஹீட்டுக்கு நல்லா வெந்துருச்சு. நீங்கள் வந்து குழம்பு வைக்கும்போது ஸ்டார்டிங்லேயே போட்டுட்டீங்க அப்படின்னா மீன் வந்து துண்டு துண்டாக உடஞ்சிரும். அதனால் வந்து குழம்பு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் மீனை போட்டு இறக்கி வச்சுருங்க. நம்ம ஊற வச்ச மீன் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து ஒரு கடாயில் வந்து எண்ணெயை ஊற்றி அந்த மீனை போட்டு வறுத்து எடுத்துக்கலாம்.
போடுங்க, நீ போடுங்க, அவ்வளோதான். இதுக்கப்புறம் பிரச்சனை இல்லை.
நெத்திலி மீன் வந்து குழம்புல இருக்கிறதும் டேஸ்ட்டாக இருக்கும்.
பின்னாடி வாங்க போடுவாங்க.
ஆனால் அதை விட வந்து வறுவல் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா உங்களுக்கு வந்து மீனோட முள் தனியாக வந்துடும்.
ம் சரி சரி,
நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா அந்த சதை மட்டும் தனியாக கிடைக்கும் நமக்கு.
அவ்வளோதான்.
நெத்திலி மீன் வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக குழம்பு வைங்க, வறுவலும் பண்ணுங்கள்.
இதுக்காக போட மாட்டேன், நைட் ரெடி பண்ணுற வீடியோ. இதே ஆட் பண்ணிடுவோம், அதான் டிஃபரெண்ட் வரும்.
ஏன்னா வந்து நீங்கள் வறுவல் வந்து ஒரு டைம் நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து நீங்கள் நெத்திலி மீன் வந்து வாங்காமல் இருக்க மாட்டீங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து உங்களுக்கு வறுக்கிறதுக்கான டைமும் கம்மி தான். நெத்திலி மீன் வறுவல் ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் RK Travels Trip is Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது மாதிரி அடுத்த வீட்டில் உங்களை சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கார்த்திக்.